ஓம் சாய்ராம். ரெண்டு நாளாக நம்ம மௌலிகா சாய்ராமுக்கு சாய்பாபா செய்த அற்புதங்களையும் அவங்களுக்கு நடந்த பல பல விஷயங்களையும் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதோட கண்டினியூவேஷன் தான் சாய்ராம். பாபா எப்படி அவங்களுக்கு அழகாக பதில் சொன்னாங்க அப்படின்றத ரொம்ப அழகாக நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் சாய்ராம்.
சாய்ராம். இன்னைக்கு அஹ், பாபா பண்ண அற்புதமாக வந்து மறுபடியும் ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ மார்னிங்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டைம். அந்த ஃபைவ் ஓ கிளாக் சிக்ஸ் அந்த பிரம்ம முகூர்த்தம் டைம், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ணி புஷ் பண்ணி நம்ம ஏர்லியாக எந்திரிக்கிறது ரொம்ப நல்லது. Because அந்த டைமில் நம்ம அவங்க கூட கனெக்ட் பண்ணி, சுவாமி கிட்ட கனெக்ட் பண்ணி நம்ம பேசும்போது ஆஹ், நிறைய விஷயம் நம்மளுக்கு நமக்குள்ள அந்த சேஞ்ச் நடக்கும். நம்ம நிறைய அனு நம்ம நிறைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். ஸோ அப்படி என்னாச்சு அப்படின்னா, என்னோட ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ம், குழந்தை அஹ், இறந்துருச்சு. அண்ட் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்க. ஸோ நான் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் நாமஜபம் பண்ணிட்டு மெடிடேட் பண்ணுவேன். மெடிடேட் பண்ணிட்டு இந்த மாதிரி அந்த என் ஃப்ரெண்டு அவங்க அவங்களுக்காக நான் ப்ரே பண்ணேன். ஒரு குழந்தை தானே கேட்குறாங்க, கொடுத்துருங்களேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்பேன். ஸோ கேட்டுகிட்டே இருப்பேன். அப்போ வந்து கேட்டுட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக இருப்பேன். அப்போ வந்து எனக்கு அவர் சொல்கிற பேசுகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, அவ வந்து அஹ், கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பாக அவருக்கு அவளுக்கு குழந்தை உ- இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் என்ன சொன்னாருன்னா, அவ வந்து அவங்க மாமியார் மாமியார் வீட்டில், அவங்க அதாவது அவங்களோட இன்லாஸ் வீட்ல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகணும். அந்த மாதிரி எனக்கு ஒரு இன்ட்யூஷன் மாதிரி எனக்கு பாபா சொன்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ நான் என் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் ஏன் கொஞ்சம் குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் கொடுக்கலாம், ப்ராக்டிக்கலாகவும் அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு மாதிரி அவங்க சொன்னாங்க என்கிட்ட. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அஹ், பாபா கிட்ட ரொ- ரொம்ப க்ளோஸாக இருக்குன்னு தெரிஞ்சுட்டு, ஏய் நீ கேள பாபா கிட்ட, நீ கேள என்னன்னு கே- ஏதாவது சொல்லு, கேட்டு சொல்லு, பாபா கிட்ட கேட்டு சொல்லு. ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப விளையாட்டாக தாங்க நான் வந்து பாபா கிட்ட ப்ரே பண்ணி ஆரம்பிச்சது இது எல்லாமே. ஸோ வந்துட்டு அவ சொன்னோடனே ஒரு டைம் ஒரு நாங்கள் பஜனுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து நான் சச்சதம் ஓப்பன் பண்ணி இவங்களுக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு புக் ஓப்பன் பண்ணி நான் கை வைக்கும்போது அதில் என்ன இருந்துச்சுன்னா ஒரு கதை. அந்த கதையில வந்து ஷாமா ஆஹ், ஒரு ஒரு ஃபேமிலி வருவாங்க. இதே மாதிரி ஒரு குழந்தை கேட்கறதுக்காக வருவாங்க. ஸோ ஷாமா கிட்ட வந்து சொல்லுவ பாபா சொல்லுவாரு, இந்த மாதிரி குழந்தை அவங்களுக்கு பிறக்கலன்னா இந்த தேங்காய் எடுத்து என் மண்டையில உட அப்படின்னு அந்த ஸ்டோரி வந்துச்சு. நான் ஷேர் பண்ணேன் அந்த பொண்ணுக்கிட்ட. ஷேர் பண்ண உடனே, ஓ கண்டிப்பா உனக்கு உண்டு, கொஞ்சம் பொறுமையா மட்டும் இரு அப்படின்னு மாதிரி நான் சொன்னேன். ஏன்னா அவர் சொன்னா அது சொன்னதுதான், அது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். ஸோ அவ சொல்லி முடிச்ச உடனே அஹ் பாபா இப்போ வந்து ஒன் டைம் டூ டைம் நிறைய அஷூரன்ஸ் கொடுத்துட்டாரு, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்ன்ட்டு சொல்லிட்டாரு. நீங்கள் எனக்கே நம்ப முடியல. அப்புறம் இடையில வந்து அந்த பொண்ணு கூட கொஞ்சம் காண்டாக்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஆஃப்டர் அ இயர் நான் அவளை பார்க்குறேன், அவளுக்கு குழந்தை பிறந்துருந்துச்சு.
சாய்ராம்
அண்ட் ஒரு குழந்தையில ட்வின்ஸ் அவளுக்கு பிறந்துருந்துச்சு. நம்ம வந்து ஆக்சுவலி நமக்காக நம்ம ப்ரே பண்ணது ரொம்ப குட்டு. அது நம்ம மனசு நிம்மதிக்காக, அது நம்மளுக்காக பண்றோம். அதுலயுமே கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸ் இருக்கு. ஆக்சுவலா சொல்ல போனீங்கன்னா நம்ம ப்ரே பண்ணது நம்ம நிம்மதிக்காக ப்ரே பண்றோம். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நம்ம கடவுள்கிட்ட பேசுறது அது நம்மளோட உரிமை. நம்ம சுவாமி கிட்ட பேசுறோம், நம்ம யாருன்னு உணர்றதுக்காக நம்ம கடவுள்கிட்ட பேசுறோம். நம்மளோட ஒரிஜினல் இது என்ன, நம்ம வந்து ஒரு சச்சிதானந்த ஸ்வரூபம், நம்ம வந்து கடவுளோட ஒரு அங்கம், அதெல்லாம் நம்ம உணர்றதுக்காக நம்ம கடவுள்கிட்ட கனெக்ட் பண்ணோம். Not only for material desires. So அது அது ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம மற்றவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணுறது, மற்றவங்களுக்காக நம்ம வந்து நல்லது நடக்கணும்னு நினைக்கிறது வந்து அது வந்து கடவுளுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ இது வந்து நான் ரியலைஸ் பண்ணது. நம்ம இன்னொருத்தவங்களுக்காக ப்ரே பண்ண நம்ம அவங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. நம்ம யாருக்குமே எதுவுமே ப்ரூவ் பண்ண அவசியமே இல்லை. யாரோ ஒருத்தவங்க வந்து ஐயோ இப்போ கால் முட்டி வலிக்குதுமா அப்படின்னா மனசுலேயே நினச்சிக்கலாம், கடவுளே அவங்களுக்கு சீக்கிரம் ஸ்ட்ரென்த்து கொடுங்க, அவங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க, வழி காட்டுங்க, ஏதாச்சும் வந்து நம்ம மனசுல நினைச்சாலே அது ரீச் ஆன மாதிரி தான். ஏன்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு வரப்போகுது. ஸோ எதுக்கு நம்ம கஞ்சத்தனமா வந்து ஒரு வேண்டதுக்கு கூட வந்து நம்ம கஞ்சத்தனம் பண்ணக்கூடாதுன்னு இதெல்லாம் நான் ரியலைஸ் பண்ணேன். ஸோ நம்ம வந்து மனசார இன்னொருத்தங்களுக்காக ப்ரே பண்ணணும். ஒருத்தங்க வீடு இல்லையா, வீடு கட்டணும் கஷ்டப்படுறா, நல்லபடியாக அவங்களுக்கு வீடு அமையட்டும், குழந்தை இல்லையா குழந்தை அமையட்டும், என்ன அவங்களுக்கு என்ன வேணுமோ அது நம்ம மனசுல ப்ரே பண்ணா கூட போதும், அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதெல்லாம் தான் எனக்கு ஒரு இன்னர் ஜேர்னி டு பாபான்னு நான் சொல்லலாம். அவர் சொல்ற ரெண்டே வார்த்தை தான், நம்பிக்கை, பொறுமை. நம்ம இதை ஃபாலோ பண்ணால் நமக்கு எல்லாமே நமக்கு கிடைக்கும். பொறுமையாக இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும். பொறுமையானா அப்படியே அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பண்ணுற ஆக்ஷன் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு டைம் வரும், அந்த டைம் வரும்போது அள்ளி கொடுப்பார் அவர்.
சாய்ராம்.
நம்ம எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் சுவாமி கிட்ட போகணும். இதெல்லாம் தான் நான் சாய்பாபா கிட்ட நான் ரியலைஸ் பண்ணது.
ரொம்ப சந்தோஷம் சார். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்க.
ஆமாங்க,
ஏன்னா நம்ம பாபா கிட்ட வந்து நமக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுறதை காட்டிலும் பாபாவோட பக்தர்களே அதுதான், எல்லாருக்கான நம்ம ப்ரேயர் பண்ணும்போது இன்னும் அது வந்து வைப்ரேஷன் ஜாஸ்தி.
கண்டிப்பா
அதனால தான் கூட்டு பிரார்த்தனை நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பா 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 சந்தோஷம்.
அது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொன்னதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
Thank you. So சாய்ராமுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு வீடியோ வீடியோ ஷேர் பண்ணும்போது மற்றவங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்காம இருக்கும். அது கூட சில பேர் கிடைச்சிருக்கும். இல்லை அதில் ஒரு எந்தூசியாசம் வந்து ஓ நம்ம நம்ம தான் பாபா தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கூட நீங்கள் ரியலைஸ் பண்ணலாம். நம்ம திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணலாம் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியை, சச்சதம் படிக்க ஆரம்பிக்கலாம். நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம மித்தவங்களுக்கு வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி வந்து ரீஸ்டார்ட் பண்ணி பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் சாய்ராம் ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க.
சாய்ராம்
அண்ட் thank you எவ்வளோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
சாய்ராம் ஓம் சாய்ராம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.